நவம்பர் 30 பணியாணை என்று சொன்னீர்களே, செய்தீர்களா?
ஆசிரியர்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று 8 மாதங்களுக்கு மேலாகியும் பணி நியமனம் வழங்கப்படவில்லை என தேர்வில் தேர்ச்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர் கைகளில் பாடப்புத்தகங்களை ஏந்தி சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முதலில் தகுதி தேர்வு, அதன் பிறகு நடைபெற்ற நியமன தேர்வு என இரண்டிலும் வெற்றி பெற்று காத்திருக்கும் தங்களுக்கு இன்னும் பணி நியமன ஆணை வழங்கப்படவில்லை என ஆசிரியர் தகுதி தேர்ச்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். 8 மாதங்களுக்கு மேலாகியும் 3192 பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படாமல் காலம் தாழ்த்தி வரும் பள்ளி கல்வித்துறையை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என பாடல் பாடி எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, கவர்மெண்ட்டுக்கு நாங்க வந்து கடந்த ஆண்டு நியமன தேர்வு எழுதி அதையும் பாஸ் பண்ணிட்டோம் சார். கிட்டத்தட்ட 8 மாத காலங்கள் ஆயிடுச்சு. எங்களுக்கான பணி ஆணை வழங்கப்படல. அது எதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ வழக்கு காரணம் காட்டுறாங்க. அந்த வழக்குக்கும் எங்களுக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை. அது வழக்கு போட்டவங்களுக்கும் தெரியும், அதை எடுத்துக்கொண்டு போற கவர்மெண்ட்டுக்கும் தெரியும். ஆனா இதுல வந்து சம்பந்தமே இல்லாம இங்க 2000 சொச்ச டீச்சர்ஸ் வந்து உட்கார்ந்துருக்காங்க. எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது. எங்களுக்கான பணி ஆணை வழங்குங்க. நான் அதை தான் கேட்கிறேன் சார். நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள், நாங்க வந்து வேற எந்த ஒரு தொழிலுக்குமே எங்களால போக முடியல சார். நீங்க வந்து நவம்பர் 30 சொன்னீங்க. அதனால பிரைவேட் ஸ்கூல்ல என்ன பண்ணாங்க, ஆட்டோமேட்டிக்கா வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்ப நான் போய் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல ஜூன் மாசம் நான் அப்ளிகேஷன் கொடுக்குறேன். நீங்க வந்து 1 இயர் வந்து ஒர்க் பண்றீங்களா, பாண்ட் எழுதுறீங்களா, சர்டிபிகேட் தரீங்களான்றாங்க. ஏதோ என்னால சர்டிபிகேட் கொடுக்க முடியுமா சார்? நீங்க தானே சொன்னீங்க நவம்பர் 30 வேலைன்னு, அதனால தானே நாங்க வெளியில வந்தோம். எங்களை இப்ப கூலி வேலைக்கு நீங்க கட்டாயப்படுத்தல, நீங்க சொல்லல சார். சிஎம் சார், நாங்க கேக்குறோம், நீங்க வந்து நீங்க கூலி வேலைக்கு தான் போகணும் நீங்க எங்களை சொல்ல கிடையாது. ஆனா மறைமுகமா எங்களை நீங்க கூலி வேலைக்கு தான் அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. நான் திருப்பி சொல்றேன் சார், கெமிஸ்ட்ரி பாடத்துல மாநிலத்தில் முதல் இடத்துல எடுத்த என்னோட ஒரு சகோதரர் வந்து இன்னைக்கு கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. அவரோட சார்பாகவும் இங்க பெண்கள் இத்தனை பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. இதுல எத்தனை பேர் தெரியுங்களா 50 வயசு கிராஸ் பண்ணவங்க. என்னைக்கு சார் அவங்க கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்க? எத்தனையோ எக்ஸாம்ஸ் தமிழ்நாட்டுல கண்டக்ட் பண்றாங்க sir. TNPSC, SI exam, SI போர்டுன்னு, forest department, ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ். இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸாமுக்கும் 10 வருட காலம் எடுத்துக்கல. எப்ப சார் எங்களோட வேலை செய்யறதுக்கான வருஷமே போயிடுச்சு. நீங்க நிறைய ஸ்கீம் கொண்டு வரீங்க சார். நாங்க நியமன தேர்வு எழுதி பாஸ் பண்ணிருக்கோம். நியமன தேர்வு அறிவிச்சே ஒரு வருட காலம் தான். அறிவிச்ச உடனே ஃபர்ஸ்ட் பேட்ச் நாங்க தான் எழுதியிருக்கோம். நியமன தேர்வு எழுதி தான் நாங்க பாஸ் பண்ணிருக்கோம். நீங்க பத்தி எல்லா எக்ஸாம் கிளியர் பண்ணியாச்சு சார். எல்லா போர்டுமே உங்களுக்கு எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்றாங்க. ஆனா எந்த போர்டுமே டிஆர்பியை தவிர்த்த எதுவுமே 10 வருட காலம் ஒரு அரசு பணியாணை வழங்குறதுக்கு தாமதிக்கல. ஏடி வெல்ஃபேர் அப்படின்னு சொல்ற ஆதி திராவிட வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல பணியாணை வழங்குனாங்க. 2 மாச காலம் எங்க டீச்சர்ஸ் வேலை பார்த்தாங்க சார். இது வரைக்கும் திராவிட அரசு கிட்ட நான் கேட்கிறேன், கொடுத்த பணியாணையை ரத்து செஞ்சது இந்த அரசு மட்டும்தான் சார். எப்படி இருக்கு கவர்மெண்ட் ஆர்டர் நீங்க கொடுத்துட்டு அதுக்கு செல்லாதுன்னு சொல்லிட்டு நீங்களே போடுறீங்க. இந்த மாதிரி எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் நாங்க பார்த்தது இல்ல சார். எங்களோட ஆதங்கம் என்ன தெரியுங்களா? எங்களை வந்து right to live with dignity, எங்களை டிக்னிட்டியோட வாழ வைங்க. நான் அதை மட்டும் தான் சார் கேட்கிறேன். நாங்க வேற வேலைக்கு போயிருந்தோம்னா கண்டிப்பா குறைஞ்சபட்ச டிக்னிட்டியோட வாழ்ந்திருப்பேன்.
எங்களுக்கு வந்து இந்த மார்ச் மாதத்துல பணியாணை வழங்கணும் சார். இல்லனா இதே பெண்கள் போராட்டம் தான் சார் முன்னெடுக்கும். பெண்கள் இறங்கி தான் சார் களத்துல வேலை செய்ய போறோம். இனிமேல எங்களை ஆண் சகோதரர்கள் எங்களை முன்ன நிறுத்தி பின்னாடி நிக்கிறாங்க. இனிமேல் நாங்க தான் சார் இறங்குவோம். எங்களுக்கான பணியாணை வழங்கிதான் ஆகணும் சார். அமைச்சர்களை நாங்க நிறைய டைம் சார், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எங்களை ஒரு கட்டத்துல என் மனநல பாதிச்சிட்டோம்னு நினைச்சிட்டாங்க. வெள்ளை சட்டையை பார்த்தா போற இடமெல்லாம் போய் நிக்கிறீங்க, வெள்ளை சட்டையை பார்த்தா போற இடமெல்லாம் போய் நிக்கிறீங்க. எங்க எங்க வராங்க, நாங்க அப்படியே அப் டு டேட்ல இருக்கோம் சார். கவர்மெண்ட் ப்ரோக்ராம் நாங்க அப் டு டேட்ல வச்சிருக்கோம். என்ன சார் எங்களுக்காக ஒருத்தர் பேச மாட்டீங்களா? எங்க தொகுதியில செலக்ட் ஆனா அத்தனை அமைச்சர், கல்வி அமைச்சர் மட்டும் இல்ல சார், எங்க தொகுதியில இருக்கிற எம்எல்ஏ, எம்பி எல்லார்கிட்டயும் போய் மனு கொடுத்தோம். எங்களுக்காக ஒருத்தர் பேசியிருந்தா நாங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டோம் இல்லையா? நாங்க என்ன சார் கேட்டோம்? நாங்க எல்லாரையும் பார்த்தோம். ஆனா கல்வி அமைச்சர் எங்களை பார்க்கவே விட மாட்டேங்கிறாரு சார். அது என்னன்னு தான் தெரியல. அன்பில் ஐயா, நீங்க வந்து ஸ்கூல் பள்ளி கட்டடத்தை கட்டுறதுக்கு ஸ்கீம் கொடுக்குறீங்க. நீங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ எடுக்கிறதுக்கு நீங்க எல்லாம் பண்றீங்க. அங்க சொல்லி தரதுக்கு ஆசிரியர் இல்ல, அதை நீங்க கவனிக்க மறந்துட்டீங்க. அதனால கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து தமிழகத்துல குறைஞ்சிருச்சு. அதை நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டுல கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்லக்கூடிய அந்த ரிப்போர்ட் வந்து தமிழ்நாட்டு ஸ்லிப்டு டவுன் அப்படின்றது இதே பிரஸ்ல தான் நானே பார்த்தேன். சோ இதுக்கெல்லாம் காரணம் டீச்சர்ஸ், ஒரு குவாலிஃபைட் டீச்சர்ஸ் இல்லாத ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் சார். குவாலிஃபைட் டீச்சர்ஸ் இருந்தா ஏன் இன்னைக்கு நாளைக்கு என் பிள்ளையவே நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைப்பேன் சார். டீச்சர் இல்லாம நான் எப்படி சார் என் பிள்ளைய போய் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவேன் சொல்லுங்க?